Hi hello everyone, welcome to the biggest world YouTube channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மலேசியாவிலேயே இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வார வாரம் சந்தை போடுவாங்க. நம்ம ஊரில் சந்தை போடுவாங்க இல்லை இந்தியாவிலலாம். அது மாதிரி இங்கே வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை மணிக்கு சந்தை போடுவாங்க. இப்போ நம்ம அதான் சுற்றி பார்க்க போகிறோம். இது எந்த இடத்துல இருக்குன்னா கரெக்டாக தித்திவங்சா கேஎல் சென்டரில் தித்திவங்சா. வாங்க போய் நம்ம சுற்றி பார்க்கலாம், உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு அப்படியே சுற்றி பார்த்து வருவோம். ஓகே, இதான் பாருங்க கடைங்க கடைங்க எல்லாமே சேன கூட்டமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செப்பல் கடை. செப்பல்லாம் கம்மியான ரேட்டு தாங்க. கம்மியான ரேட்டுனா என்ன ஒரு பத்து வள்ளி பதினஞ்சு வள்ளி அந்த மாதிரி அளவுக்கு ரேஞ்சில் இருக்குங்க எல்லாமே. இங்கே செருப்புலாம் ரொம்ப சீப்பான விலை தான் பார்த்துங்க. இது காய்கறி ஷாப்புங்க, காய்கறி அதெல்லாம். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே போன வாரம் டிஷர்ட் கடைலாம் போட்டுதான். இந்த டிஷர்ட் கடை இல்லை, கடலையை பார்த்தீங்களா? நம்ம ஊர் கடலையை தான் எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், இப்படி பார்த்தோம்னா இங்கே ஃபுல்லாகவே கடைங்க தான். இந்த பக்கம் ஃபுல்லாகவே இந்த பக்கம் ஃபுல்லாகவே கடைங்க தான், காய்கறி கடைங்க ஃபுல்லாகவே அதுதான் இருக்கும். இது வந்து நம்ம இந்த வீட்டுக்கு தேவையான இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, வாட்சி.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான வாட்சி எல்லாமே இருக்குங்க. வீட்டுக்கு கம்மி பாத்ரூம் கடை, ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷு என்ன தேவை எல்லாமே இருக்கும் அதில். இது மீன் கடை. இது மீன் கடை. அங்கே இறாலு மீன் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே சீப்பான விலை தான் அங்கே எல்லாமே. இது ட்ரெஸ்ஸு கடை. இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடை. காய்கறி கடை இந்த வெங்காயம் பாருங்களேன். வெங்காயம் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ வந்து அஞ்சு வெள்ளி. ஒரு கிலோ அஞ்சு வெள்ளி போட்டுருவாங்க அதில் வெங்காயம். நம்ம ஊரில் இந்த சின்ன வெங்காயம் இருக்கும்ல, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே இது மாதிரி. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இதுவும் காய்கறி கடை தான். இதில் வாங்கலாம். இங்கே ஒன்று காட்டுறேன். இங்கே வந்து நம்ம வந்து நெத்திலி தெரியுங்களா? நெத்திலி கருவாடு. கருவாடுலாம் இங்கே விற்கும் போகிறாங்க. கருவாடு ரொம்ப சீப்பான விலை தாங்க. கருவாடுலாம் போட்டு விற்கிறாங்க. இந்த நெத்திலி இதான் வந்து நாசிலி மாவுக்கு தான் வைப்பாங்க சம்பலுக்கு. இங்கே வந்து மலேசியாவில் இதில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். இது இந்த நாசிலி மாவுக்கு இந்த சம்பல் தான் இந்த இதை வச்சு தான் போடுவாங்க. இது இதுக்கு பேர் வந்து எது சொல்லுவாங்களே, ஆ கம்பம் மாதிரி சொல்லுவாங்க அதுக்கு பேர். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செண்டு. செண்டு வந்து எல்லா எல்லா விதமான செண்டும் இருக்குங்க. அஞ்சு வெள்ளிலேருந்து பத்து வள்ளி நாற்பது வெள்ளி வரைக்கும் இங்கே செண்டு இருக்குங்க இந்த கடையில். இங்கே செண்டு கடை நல்லா இருக்குங்க. செண்டு வாரம் வாரம் அந்த அக்கா போடுவாங்க அங்கே செண்டு. அப்படியே இங்கே பார்த்தோம்னா பெல்ட்டு கடை. இங்கே பக்கத்தில் பாருங்களாங்க. இங்கே சாவி கடையில் போயிட்டு வீடியோ எடுக்க போனது அந்த அக்கா சா வீடியோ இது பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. திரும்பி ஓடியான்ட்டாங்க இருந்து. என்ன பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அப்படியே போனால் இது ட்ரெஸ்ஸு கடை. அவங்க என்னன்னு தெரியல, அவங்க என்ன நினச்சான்னு தெரியல. நான் வீடியோ எடுக்க போனதுக்கு வேணான்ட்டாங்க. இந்த அக்கா என்னன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்பயே போயிட்டு நாங்கள் வெளியே கேட்டால் அவங்க வேணுமான்னு கேட்குறாங்க. தம்பி என்னப்பா பேண்ட் வேணுமாப்பா வாங்கிறியாப்பா அப்படி அவங்க கேட்குறாங்க. அவங்க கேட்டு மலையாள கேட்டாங்க, தமிழில் கேட்கல. நான் சரி அக்கா இல்லை வேணாம்க்கா அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டேன் கிளம்பி. ஆனால் பேண்ட்லாம் நல்லா தான் இருக்குங்க. ஆனால் சீப் அண்ட் பெஸ்ட்டாக. ஆனால் அப்பா அந்த கடை எங்கே போட்டிருக்காங்கப்பா. இது பாருங்களேன், ட்ரெஸ் டிஷர்ட்லாம் ஆறு வெள்ளிங்க. நான் ஒரு ரெண்டு டிஷர்ட் வாங்கி போட்டேன். ஒரு டிஷர்ட்டு ஆறு வெள்ளி. ஆறு வெள்ளினா நம்ம ஊர் காசு எவ்வளோ நம்ம ஆறு வெள்ளினா பார்த்துங்களா. ஒரு வெள்ளி வந்து பத்தொம்பது ரூபா பார்த்துங்க.
ஆமாம், அப்படியே போனால் எங்கள் பக்கத்தில் ட்ரெஸ்ஸு கடை ஃபுல்லாகவே பசரமாலை கடை. இந்த ட்ராகன் ஃப்ரூட் பாருங்கள், ட்ராகன் ஃப்ரூட்லாம் இருக்குது நம்ம ஊரில் வைக்கிறது ட்ராகன் ஃப்ரூட்டு. ட்ராகன் ஃப்ரூட் வந்து ஒரு அது இது வந்து ஒரு ஒரு பிளேட் வந்து பத்து வெள்ளி. ஆமாம், ஒரு பிளேட் வந்து பத்து வெள்ளிக்கிறாங்க அந்த இது ட்ராகன் ஃப்ரூட்டு. அப்படி பார்த்தா இது வந்து இதுதான் இது வந்து சைனீஸ் ஃபுட்டு சொல்லுவாங்க நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சு சொல்லுங்கள். சைனீஸ் ஃபுட்டு அது, ஆனால் பேர்லாம் தெரியல எனக்கு சரியா அது என்னன்னு. அப்படியே பார்த்தா வேணா இங்கே இங்கே ஒரு அக்கா பாருங்களேன், இங்கே ஒரு அக்கா கோவப்படுவாங்கல்ல. நான் போயிட்டு சும்மா வீடியோ எடுக்கிறது அந்த சாப்பாடு தான் காட்டுவோம். அதுக்குள்ளே அந்த அக்கா அவ்வளோ கோவப்பட்டு நம்ம மேலே விட்டு ஏதோ சொன்னாங்க, மலையில சொன்னாங்க, எனக்கு தெரியல, எனக்கு மலையை தெரியல எனக்கு. இதை பாருங்க, இது வந்து வாட்சி கடை. இது வாட்சி, ட்ரெஸ்ஸு, ஜட்டி எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் வாங்கலாம், ஷாக்ஸு. இப்போ பாருங்க, இப்போ தான் அங்கே பழத்தை காட்டி திரும்பி பக்கத்தில் அந்த அக்கா கடைக்கு போகிறப்ப அந்த அக்கா ஏதோ ஃபுட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஃபுட்டு பார்க்குறப்ப தான் அந்த அக்கா கோவப்பட்டுருவாங்க. ஆனால் என்ன பேசுறாங்க எனக்கு தெரியல எனக்கு. நான் பார்க்கலாங்க. இந்த மாம்பழம் பாருங்களா, இப்போ அந்த அக்கா எவ்வளோ கோவப்படுறாங்க நீங்களே பாருங்களா. இப்போ எனக்கே தெரியல எதுக்கு அவங்க கோவப்படுறாங்க, எனக்கே தெரியல. பாருங்க, இப்போ இவங்க இவங்க இன்னொருத்தன் பக்கத்தில் இருப்பாங்க, அவங்க தான் வந்து என்ன சொல்லுவாங்க, இவங்க தான் எதுக்கு கோவப்படுறாங்கன்னு தெரியும், எதுவும் சொன்னாங்க, திட்டினாங்கண்ணா, ஆனால் என்ன திட்டினாங்கன்னு தெரியல எனக்கு. அதை பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே அதுலேருந்து அப்படியே போனால் இங்கே வேற என்ன மாதிரி இருக்கும். ஆ நாஸ்லிமா நாஸ்லிமா கடை இங்கே தான் இருக்கும். நாஸ்லிமா கடை இங்கே வந்து மலேசியாவில் ரொம்ப ஃபேவரட்டான கடை. நம்ம இந்தியா ஆளுங்க எல்லாருமே பாதி பேர் வந்து இந்த மாரி செவ்வாய்க்கிழமை அங் இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை போடுறாங்க பசரமெல்லாம். வேறு இடத்துல எப்படி போடுறாங்கன்னு தெரியல. அங்கெல்லாம் போய்ட்டு நம்ம ஆளுங்க வந்து தேவைப்பட்ட ஜாமான் எல்லாருமே வாங்கிப்பாங்க. இந்த அக்கா தான் பாருங்க, அதில் எங்க இப்போ திட்டுவாங்களே. இப்போ நான் வேணா அவங்கள அதிகமாக கேப்சர் பண்ணேன் நான் வெளியே போகும்போது. அதுக்கப்புறம் ஆ இதுதான் நாசிலிமா. நாசிலிமா யாராச்சும் யாராச்சும் சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஆ அது ஜூஸ் கடை, கரும்பு ஜூஸ் கடை. இது சைனீஸ் சிக்கன் நினைக்கிறேன். அது உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது சைனீஸ் சிக்கன் நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட் வீடியோ தான் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கடைங்க தான் இருக்குது. அவ்வளோதான் முடிஞ்சு. அது ரிட்டர்ன் வர வேண்டியதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். அடுத்த வீடியோ வேறு எங்கே போகலான்னு நீங்களே சொல்லுங்கள். ஒரு வீடியோ போடுறோம். Okay, bye.